Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன போன்ற விஷயங்களை பார்ப்போம். அது தவிர காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை என அனைத்திலுமே என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன நன்மைகள் காத்திருக்கிறது என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. நிறைய பேர் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் அனலிட்டிக்ஸில் அது தெரியுது நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களாங்கிறது முக்கியமாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது தவிர ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 12ஆம் இடத்துல செவ்வாயும், 11ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும், 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலமாகவும் அதிகமான நன்மைகள் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் இருக்குதுங்க. சுகஸ்தானம் வலுவாக இருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ஆசைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ரொம்ப நாளாக நடக்காத சில விஷயங்கள் இப்பொழுது நடக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமைகிறது. எனவே மகிழ்ச்சிகளுக்கு உங்களுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்க வேகத்தை கூட்டாம விவேகமாக செயல்பட்டீங்கன்னா இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகள் எல்லாம் சாதகமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. மேலும் உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு என்னென்ன நல்ல செய்திகள் வேணுமோ மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் நீங்கும், மந்தத்தன்மை நீங்கும். கல்வியில மாணவர்கள் புதிய ஆர்வத்துடன் புதிய உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மேலும் கால்நடைகள் வைத்திருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஆதாயம் உண்டு. உங்க கால்நடைகள் வளர்ப்பு அல்லது கால்நடைகள் சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு புதிதாக நல்ல சாதகமான சூழ்நிலை அமைந்து உங்களுக்கு சாதகமான நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் பெருகும். இப்பொழுது புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கார் வாங்கணும் அல்லது டூ வீலர் புதுசாக வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல கவலைகளை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் எந்த விதமான ப்ரெஷரையும் ஏற்படுத்திக்காமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமையும். தேவையில்லாத ப்ரெஷரை மனசுல ஏற்படுத்திக்காதீங்க நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக கூட உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்துல நல்ல நன்மைகள் நிறைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நல்ல ஒரு தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது செய்யறதுக்காக முயற்சிகளை உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்கள் முயற்சி செய்தால் அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறந்த பேரின்பத்தை உங்களது காதல் வாழ்க்கையை அளிக்க காத்திருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து காதல் வாழ்க்கையில உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைய இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலுடன் உட்கார்ந்து பேசி அவருடைய வார்த்தைகள், அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்தால் இன்னும் நல்ல ஒரு பேரின்பத்தை காதல் வாழ்க்கையில நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினருடன் அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அப்படி செலவிடலை அப்படின்னா உங்களுக்கு சில புகார்கள் உங்கள் மீது குடும்ப உறுப்பினர்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்க பயன்படுத்திக் கொண்டால் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கணுங்க. போதுமான நேரத்தை நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போதுதான் வந்து சிக்கல்கள் இல்லாத ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ நேரத்தை நீங்க வந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதை நீங்க இன்னைக்கு கட்டாயமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒற்றுமை, நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு அதன் மூலமாக பலப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். எனவே மனமகிழ்ச்சிகள் சக ஊழியர்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பயணங்களுக்காக நீங்கள் முயற்சி செய்தால் அது சிறப்பாக கை கொடுங்க. உங்க தொழில் முன்னேறணும் அப்படின்னா அதுக்காக பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் பயணங்கள் மூலமாக அமைகிறது. பழைய சம்பள பாக்கிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அது வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே பண வரவுகள் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பெண்டிங்கான சேலரிஸ் எல்லாம் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, நீங்கள் எந்த விதமான வேலையில இருந்தாலும் சரி வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படுங்க. அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையும், வசதிகள் பெருகும். புதிதாக வண்டி வாகனங்கள் சேர்த்தி இன்னைக்கு நீங்க ஆனந்தமாக நாளை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் நிறைய வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளுங்க, ஆரோக்கியமான ஒரு நாள். அடுத்ததாக நமது சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகளில் இருக்கக்கூடிய ஆர்வமின்மை எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு சோம்பல் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு மந்தத்தன்மை இருந்தால் கல்வியில அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. எனவே பண உதவிகள் கிடைக்கும், ஆர்வமின்மை குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சுறுசுறுப்பான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மகிழ்ச்சியான செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். கால்நடைகள் வைத்திருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஆதாயமான சூழ்நிலை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க செயல்பாடுகளில் விவேகத்தை கூட்டணுங்க. வேகம் தேவையில்லை. விவேகமா செயல்படும் போது அதிகமான வெற்றிகளை பெற முடியும். மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஆதாயம் நிறைந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. விவேகமா செயல்படுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.